இந்திய தேர்தல் ஆணையம் நாடு முழுவதும் சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்ற நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. முதல் கட்டமாக பீகார் மாநிலத்தில் இந்த நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. இதன் முடிவில் சுமார் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இது இந்திய அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது. இதற்கிடையே மத்திய அரசு வாக்காளர் பட்டியலில் முறைகேடாக திருத்தம் செய்துள்ளதாக காங்கிரஸ் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி தெரிவித்திருந்தார். ராகுல் காந்தி தேர்தல் ஆணையம் மீது சுமத்தியுள்ள வாக்கு திருட்டு குற்றச்சாட்டு அனைத்து மாநிலங்களிலும் அரசியல் புயலை கிளப்பியுள்ளது. ராகுல் காந்தி தரப்பில் தேர்தல் ஆணையத்திற்கு ஐந்து கேள்விகள் அடுக்கப்பட்டுள்ளன. அதே சமயம் ராகுல் காந்திக்கு பதிமூன்று கேள்விகளை கர்நாடகா பாஜக முன்வைத்துள்ளது. இதற்கிடையே நாடாளுமன்றத்தில் இந்த முறைகேடு குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். எனினும் மத்திய அரசு தரப்பில் இதற்கு சம்மதம் தெரிவிக்கப்படாததால் நாடாளுமன்றத்தில் இரு அவைகளும் முடக்கியுள்ளன. இந்த நிலையில் இது தொடர்பாக தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வெளியிட்ட அறிக்கையில், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி என்ற பெயரில் குடிமக்களின் அடிப்படை உரிமையான வாக்குரிமையில் தேர்தல் ஆணையம் கை வைத்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கைகள் தமிழக தேர்தலிலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். தமிழக வாக்காளர்களும் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்படும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. இதேபோல முறையற்ற வகையில் லட்சக்கணக்கான பிற மாநில மக்களை தமிழகத்தில் சேர்க்கும் சதி திட்டத்தையும் பாஜக அரசு மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வாக்காளர் திருத்தம் என்ற பெயரில் அரசியல் உரிமைகளை அபகரிக்க நினைக்கின்றனர். எடப்பாடி கே பழனிசாமி தமிழக வாக்காளர்களை டெல்லியிடம் அடமானம் வைக்க துணிந்துவிட்டார். போலி வாக்காளர்களை சேர்த்து பாஜகவுக்கு துணை நிற்கும் அதிமுகவுக்கு எதிராக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஓரணியில் நின்று வெற்றி பெறுவார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தல் பீகாரில் நடைபெற்றது போல வாக்காளர் திருத்த முறைகேடு சம்பவம் நடைபெற வாய்ப்பு உள்ளது. தமிழக வாக்காளர்கள் தங்களது தகுதியை நிரூபிக்க வேண்டும். இது தமிழகத்தின் அரசியல் உரிமைகளை அபகரிக்கும் செயலாகும். தமிழகத்தின் ஜனநாயகத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களின் அரசியல் உரிமைகளுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது. இந்த விவகாரத்தில் வாயை மூடி தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை எடப்பாடி பழனிசாமி செய்து வருகிறார். பாஜகவுக்கு எடப்பாடி பழனிசாமி அடிமையாக மாறி அதிமுகவை அடமானம் வைத்துள்ளார். எஸ் ஐ ஆர் வாக்காளர் திருத்த பட்டியல் தொடர்பாக தற்போது வரை எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்காதது ஏன்? ஏனென்றால் தமிழகத்தில் உரிமைக்காக போராடி வெற்றி பெற முடியாத எடப்பாடி பழனிசாமி போன்ற நபர்கள் குறுக்கு வழியில் வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு காண்கின்றனர். அது ஒருபோதும் நடக்காது. தமிழகத்தில் நடைபெறும் சதிகார செயல்களை தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் மக்களை திரட்டி ஓரணியில் நின்று முறியடிப்பார் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி துரைமுருகன் கேள்விக்கு பதிலடி கொடுத்து பேசியுள்ளார். அப்போது திமுக தான் போலி வாக்காளர்களை கொண்டு கள்ள ஓட்டு போடுகிறது என விமர்சித்தார். மேலும் பேசுகையில் திமுக தான் போலி வாக்காளர்களை சேர்க்க துடிக்கிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் அண்மை காலங்களில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் கள்ள ஓட்டு போட்ட நபரை பிடித்துக் கொடுத்தவர் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஆவார். திமுகவால் ஆர் கே நகர் தொகுதியில் இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் நீக்கப்பட்டது. மாநிலத்தில் உள்ள மதுக்கடைகளில் விற்பனை பிரதிநிதிகள் ஒவ்வொரு பாட்டிலுக்கும் அதிகாரப்பூர்வ விலைக்கு மேலாக ரூபாய் பத்து கூடுதல் வசூலித்து வருகிறார்கள். இது குறித்து வாடிக்கையாளர்கள் கேட்டால் மேலிடத்தின் உத்தரவின்படி இதை வசூலிக்க வேண்டும் என்று விற்பனையாளர் தெரிவிக்கிறார்கள். ஒரு நாளைக்கு சுமார் ஒன்றரை கோடி பாட்டில்கள் மதுக்கடைகளில் விற்பனையாகின்றன. அதாவது ஒவ்வொரு பாட்டிலுக்கும் கூடுதலாக ரூபாய் பத்து வசூலிக்கப்படும் நிலையில் தினசரி ரூபாய் பதினைந்து கோடி வரை கூடுதல் வருவாய் மேலிடத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. இது சட்டவிரோதமாகவும் பொதுமக்களின் பணத்தை கொள்ளையடிக்கும் செயலாகும் என கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.